வணக்கம். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த ஒளி வழிபாடு என்பது ஒரு காலத்தில் உலகம் முழுவதும் இருந்தது, இன்றும் இருக்கிறது. ஆமாங்க, நம்ம ஏத்துற காமாட்சி விளக்கு அகல் விளக்கா இருக்கட்டும், இல்ல கிறிஸ்துவர்கள் ஏற்றும் மெழுகுவர்த்தியாகட்டும், இஸ்லாமியர்கள் தர்காவில ஏற்றக்கூடிய ஊதுபத்தி தூபமாகட்டும், அனைத்திலுமே இருக்கிறது எது? நெருப்பு. ஆக AgniDevan எனப்படுபவர் அனைத்து மதங்களுக்கும் பொதுவான ஒரு பொது உடைமை தெய்வமாகிறார். அக்னி தேவனை நம்ம வந்து எந்த மதத்திலையுமே எந்த வழிபாட்டிலையுமே பிரிக்க முடியாது. அக்னி தேவனை மட்டுமே பிரதானமாக வழிபடுபவர்கள் யார் தெரியுமா? பார்சி மதத்தை சேர்ந்தவர்கள். ஆம், நெருப்பை மட்டுமே கடவுளாக வணங்குபவர்கள். இந்த தமிழ்நாட்டுல கூட வடசென்னை ராயபுரத்துல நெருப்பு கடவுளுக்குன்னு, அதாவது பார்சி மதத்தை சேர்ந்தவர்களுக்கு என்றே தனி கோவில் இருக்கிறது. டாடா ஃபேமிலிலாம் பார்சி ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான். பார்சி ஃபேமிலியில நீங்க ஒரு பிச்சைக்காரனையோ இல்லை ஒரு ஏழையோ பார்க்க முடியாது. இப்ப சீக்கியர்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு துன்பம் துயரத்திலையும் உழைத்து சம்பாதிப்பார்கள், ஆனால் பிச்சை எடுக்க மாட்டார்கள். அதே மாதிரி இந்த பார்சி மதத்துல நீங்க பிச்சைக்காரங்களையும் பார்க்க முடியாது, பிச்சை எடுக்கிற அளவு கஷ்டப்படுறவங்களையும் பார்க்க முடியாது. எல்லாருமே வெல் செட்டில், எல்லாருமே கோடீஸ்வரங்களா இருக்கிற மதம்னா அது வந்து பார்சி மதம் தான். அந்த நெருப்பு கோயில்ல பூஜை பண்ற பூசாரி கூட பாத்தீங்கன்னா கோடீஸ்வரரா தான் இருப்பார். அது அந்த மாதிரி அந்த மதத்துக்குன்னு இருக்கிற சிறப்பு. நம்மளுடைய வேதமும் அதைத்தான் சொல்றது. நெருப்பை ஒருவர் அதிகமாக வழிபட்டால் அவருக்கு எல்லா நலன்களும் எல்லா வளங்களும் வந்து சேரும் என்று நமக்கு வேதமும் வலியுறுத்துகிறது. தமஸ்யோமா ஜோதிர்கமய என்று ரிக்வேதம் சொல்கிறது. இதன் பொருள் நீ இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வா என்பதாகும். உண்மையில இந்த தீய சக்தி சாத்தான்லாம் இருக்குங்கிறது உண்மையா? தவறு. நம் மனதிலே நல்ல எண்ணங்கள் இல்லாத பொழுது அந்த பற்றாக்குறையில தான் தீய எண்ணங்கள் வருது. வெளிச்சத்தின் பற்றாக்குறையில் தான் இருட்டு. இருட்டை விரட்டுறதுக்கு சூரியன் வேணும்னு அவசியம் இல்லை, ஒரே ஒரு தீக்குச்சி போதும். ஆமா, தனி ஒருவன் பட வசனம் தான். இந்த மாதிரி சொன்னாதானே எல்லாருடைய மனசுலையும் ரீச் ஆகும். அதுக்காக அந்த மாதிரி நீங்க உங்க மனசுல உள்ள கெட்ட எண்ணங்களை அழிக்கணும்னா அதுக்கு ரொம்ப பெரிய அளவுல பகீரத பிரயத்தனம்லாம் பண்ண வேணாம். நிறைய நல்ல சிந்தனைகளை உங்களுடைய மனதிலே பதிவேற்றி கொண்டே இருங்கள். ஆட்டோமேட்டிக்கா உங்க மனசுல இருக்கிற எல்லா தீய எண்ணங்களும் புஷ் காணாம போயிடும். எங்கே வெளிச்சத்தின் பற்றாக்குறையோ அங்கே இருட்டு, எங்கே நல்ல விஷயங்களுக்கு பற்றாக்குறையோ அங்கே கெட்ட விஷயங்கள் மனசுல வரும். நல்ல உத்தமமான மகான்களை பற்றிய, தியாகிகளின் பற்றிய சிந்தனைகளை எப்பொழுதும் மனதிலே ஓடவிட்டு கொண்டே இருங்கள். ஆக்கப்பூர்வமாக எதையாவது செய்து கொண்டே சிந்தித்து கொண்டே இருங்கள். தொல் கார்த்திகை விளக்கீடு, குன்றத்து உச்சி சுடர் என்றெல்லாம் நம்முடைய பழம்பெரும் இலக்கியங்கள், தொல்காப்பியம், புறநானூறு, சிலப்பதிகாரம் முதலான அனைத்து இலக்கியங்களிலும் திருவண்ணாமலையிலே நடக்கும் இந்த தீபத் திருவிழாவை பற்றி, தீப ஒளி திருவிழாவை பற்றி வெகுவாக ஸ்லாகித்து சிறப்பித்து நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் சொல்கிறது. அந்த அளவு இந்த திருவண்ணாமலை தீபத் திருவிழா மிகுந்த பழமையானது. நாளை சிலரால் தான் தீபத் திருவிழாவை நேரிலே கண்டு தரிசிக்க முடியும். பலர் டிவி மூலியமா தான் பார்க்க முடியும். அதனால என்ன பரவாயில்ல, திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் தலம் அல்லவா? நீங்கள் உண்மையான பக்தியோடு மனமுருகி திருவண்ணாமலை அண்ணாமலையாரையும் அந்த திருவண்ணாமலையிலே ஏற்றப்படும் Jodhi யையும் மனதிலே ஒரு நிமிடம் உண்மையான பக்தியோடு தியானியுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நேரிலே சென்று பார்க்கும் அந்த பலன் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. இன்னொன்று, முதலிலேயே நான் இந்த காணொளியில சொன்னேன், அக்னி தேவனை பிரதானமாக கொண்டு வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் வளங்களும் வரும் என்று. இந்த அக்னி தேவனுக்குன்னு சில மூல மந்திரங்கள், அதுக்குன்னு சில உபாசனைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் ப்ராப்பரா நீங்க யார்கிட்டேருந்தாவது உபதேசம் வாங்கி கொண்டு செய்தால்தான் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். வெறும் சும்மா புக்ல இருக்கிறதெல்லாம் பார்த்து படிச்சு டப்பா பண்ணா கிடைக்காது. உங்க வீட்டுக்கு அருகிலேயே யாராவது ப்ராப்பரா பண்ண தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட அந்த உபாசனையை வாங்கி கொண்டு பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, அப்படி யாரும் உங்களுக்கு பண்ணி வைக்கலன்னா என்ன பண்றது? வேற வழி இல்லை, நீங்களே புக்கை வாங்கிட்டு படிங்க. உண்மையான பக்தி தானே முக்கியம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஒரு வள்ளலார் படத்தை வாங்கி வீட்டு பூஜை ரூம்ல வைங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கை ஏத்தி வைங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ அவ்வளோ தடவை பயபக்தியோட நீங்க சொல்லுங்க. தமஸ்யோமா ஜோதிர்கமைய, இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வாங்குற அந்த மந்திரத்தையும் நீங்க சொல்லுங்க. இதை எந்த அளவு நீங்க சொல்லிட்டு வரீங்களோ அந்த அளவு ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய உடல், உள்ளம், உங்க வீட்டு சூழ்நிலை எல்லாத்துலயுமே ஒரு நல்ல மாற்றம் தெரியும். நிச்சயமா ஏமாற்றம் தெரியாது. ஆனால் அதற்கு முடிந்த அளவு நீங்கள் வந்து புலால் உணவை தவிர்த்தல், தீய பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் இருத்தல், எந்த அளவு நீங்க உங்களுடைய ஒழுக்கங்கள், உங்களுடைய ஒழுக்க நெறிகளை அதிகரித்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவு பலன்கள் அதிகமாக தெரியும் என்று கூறி அனைவருக்கும் எல்லா நலன்களும் எல்லா வளங்களும் கிடைத்திட, தீமை தீயாய் எரிந்திட, எங்கும் நன்மையும் வளமையும் செழுமையும் பெருகிட நான் அந்த அக்னி தேவனையும் சிவபெருமானையும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.